பட்டினம்பாக்கத்தில் விநாயகர் சிலைகளை கரைப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இது குறித்த விரிவான விவரங்களை வழங்க செய்தியாளர் லட்சுமணன் நேரலையில் இணைகிறார். லட்சுமணன், விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பாக மோகன், கடந்த ஏழாம் தேதி நாடு முழுவதுமே இந்த விநாயகர்
மோகன், கடந்த ஏழாம் தேதி நாடு முழுவதுமே இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் வீட்டில் கூட சிறிய சிறிய விநாயகர் சிலைகள் வழிபட்டு தொடர்ந்து அன்றைய மறுநாள் இந்த கடற்கரை, அதாவது கடற்கரை நீர்நிலைகள் போன்ற பல்வேறு பகுதிகளில் இந்த சிறிய விநாயகர் சிலைகளானது அன்று மறுநாளே கரைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தோம் என்றால் பொதுவாக அதாவது இந்த பேருந்து நிலையம், சாலைகள் போன்ற பல்வேறு பகுதிகளில் பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் வழிபட்டு கடந்த ஒரு வாரங்களாக பெரிய பூஜைகள் செய்யப்பட்டு தொடர்ந்து வழிபாடு செய்யப்பட்டு வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஒரு வாரமாக வழிபட்ட வந்த விநாயகர் சிலைகள் முழுவதுமே இன்று சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை போன்ற பல்வேறு பகுதிகளில் கரைக்க சிறப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம இருக்கக்கூடிய காட்சியானது சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் சைதாப்பேட்டை, கிண்டி, கோடம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் போன்ற பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் முழுவதுமே கரைப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளானது தற்போது இந்த பகுதியில் செய்யப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் பார்த்தோம் என்றால் தொண்ணூறு அடி கொண்ட இந்த டிராலி ஒன்று உருவாக்கப்பட்டு அதன் மூலம் மட்டுமே ஐந்து அடி முதல் ஏழு அடி இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் முழுவதுமே கரைப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிற காட்சியானது பார்த்தோம் என்றால் ராட்சச கிரேன் தான் நம்ம ஒளிப்பதிவாளர் மோகன் நம்மளுக்கு காண்பித்து வருகிறார். இந்த ராட்சசன் கிரேன் மூலம் பொறுத்தவரை ஏழு அடிக்கு மேல் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் முழுவதுமே இந்த ராட்சச கிரேன்கள் மூலம் நேரடியாக கடற்கரைக்கு கொண்டு கரைக்கப்பட உள்ளதாக சிறப்பு ஏற்பாடானது தற்போது செய்யப்பட்டிருக்கிறது. அந்த டிராலி மூலம் சிறிய சிறிய விநாயகர் சிலைகள் முழுவதுமே கரைக்க ஏற்பாடும், இந்த டிராலி மூலம் அதாவது இந்த பெரிய ராட்சச கிரேன் மூலம் பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் முழுவதுமே கரைப்பதற்கான ஏற்பாடுகளானது தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த பகுதியில் இந்த விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான பணிகள் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக கூட ஒரு ஏழு அடி கொண்ட விநாயகர் சிலைகள் முழுவதுமே கிரேன் மூலம் கரைக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்னும் நேரம் கடக்க கடக்க தொடர்ந்து விநாயகர் சிலைகள் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஊர்வலமாக கொண்டு சென்று இந்த பகுதியில் கரைப்பதற்கான சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதிகளில் எந்த அசம்பாவிதமும் தடுப்ப தவிர்ப்பதற்காக நடவடிக்கையானது தொடர்ந்து காவல்துறையினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக பொதுமக்களுக்கு எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படக்கூடாது என்பதற்காக மூன்று உயர்கர கோபுரங்கள் அமைத்து அதன் மூலம் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். உயர் கோபுரம் மட்டுமல்லாமல் பதிமூ பதினாறு சிசிடிவி கேமராக்கள் அமைத்து அதன் மூலம் எல்இடி திரையின் மூலம் தொடர்ந்து பொதுமக்களின் நடவடிக்கைகளை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக போக்குவரத்து மாற்றங்களும் இந்த பகுதியில் செய்யப்பட்டுள்ளது. அதற்காக இந்த போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு பார்க்கிங் வசதிக்காக ஒரு பகுதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக அன்னதானம் வழங்கப்பட இருக்கிறது. அந்த பகுதிக்கும் ஒரு தனியான ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அந்த பகுதியில் மட்டும் அன்னதானம் வழங்கப்படும் காட்சியாக தற்போது இந்த அமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்றைய தினம் முழுவதுமே பட்டினப்பாக்கம் கடற்கரையில் அதிகமான பொதுமக்கள் கூடுவார்கள் என்று எதிர்பார்ப்பு நிலையில் தொடர்ந்து இந்த பகுதியில் முழுவதுமே ஒரு இரண்டு கிலோமீட்டர் அளவிற்கு தொடர்ந்து ஒரு தடுப்பு கட்டைகள் அமைத்து கடற்கரைக்கு யாரும் செல்லக்கூடாது என்ற தீவிர கண்காணிப்பான தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
இந்த அதாவது இந்த ஏழு மணிக்கு, அதாவது இப்போ ஏழு முப்பது மணியில் இந்த விநாயகர் சிலை கரைப்பதற்கான பணிகள் தொடங்கி இன்று மாலை ஏழு மணி வரை தொடர்ந்து பனிரெண்டு மணி நேரத்திற்கு மேலாக இந்த விநாயகர் சிலையை கரைப்பதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்ற நிலையில் தற்போது இந்த விநாயகர் சிலையை கரைப்பதற்கான பணிகள் தொடங்கியுள்ளது. மோகன்.
விநாயகர் சிலைகள் கரைப்பதற்கான ஏற்பாடுகள் குறித்த விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன். ஏழு அடிக்கு மேல் உள்ள விநாயகர் சிலைகளை ராட்சத கிரேன் மூலமாக கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஏழு அடிக்கு மேல் உள்ள விநாயகர் சிலைகளை ராட்சத கிரேன் மூலம் கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.